எல்லாருக்கும் வணக்கம். Twenty twenty six twenty twenty seven budget வந்தாச்சு. கூடவே சில புது வரி மாற்றங்களையும் கொண்டு வந்திருக்கு. இது உங்க பணப்பையை எப்படி பாதிக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, உள்ள போய் பார்க்கலாம். சரி, இப்போ எல்லாருடைய மனசுலயும் இருக்கிற அந்த ஒரு கேள்விக்கு வருவோம். நாம இனிமேல் அதிகமா வரி கட்டுவோமா? பாருங்க, இதுக்கு பதில் ஆமா இல்லன்னு சிம்பிளா சொல்லிட முடியாது. ஆனா கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு ஒவ்வொன்றையும் தெளிவா புரிய வைக்கிறேன். சரி, முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்க விரும்புற ஒரு விஷயத்தை பத்தி பேசலாம். நம்ம மாதாந்திர சம்பளம், அதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? ஒரு சூப்பரான செய்தி. உங்க வருமான வரி விகிதங்கள்ல எந்த ஒரு மாற்றமும் இல்ல. அப்படின்னா உங்க மாதாந்திர சம்பளத்தில இருந்து பிடிக்கிற வரி அப்படியே தான் இருக்க போகுது. அப்பாடா, ஒரு பெரிய நிம்மதி. ஆனா வெயிட் பண்ணுங்க, கதை இதோட முடியல. சம்பள வரி மாறலனாலும் நம்ம பாக்கெட்டை பாதிக்கிற சில முக்கியமான மாற்றங்கள் வேற சில இடங்கள்ல ஒளிஞ்சிருக்கு. வாங்க, அந்த விவரங்களை எல்லாம் இப்ப பார்க்கலாம். சரி, இப்போ சில நல்ல செய்திகளுக்கு ரெடியாகுங்க. இந்த பட்ஜெட்ல நமக்கு சில தளர்வுகளும் கிடைச்சிருக்கு. குறிப்பா நீங்க வெளிநாடு பயணம் பண்றவரா இருந்தா, இல்ல துரதிர்ஷ்டவசமா ஏதாவது அவசர நிலை ஏற்பட்டா, இது உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். வெளிநாடு போக பிளான் பண்றீங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு செம்ம நியூஸ். வெளிநாட்டு பயணங்கள், படிப்பு இல்ல மருத்துவத்துக்காக நீங்க பணம் அனுப்பும்போது விதிக்கப்படுற TCS, அதாவது மூலத்தில் வசூலிக்கப்படும் வரி, முன்னாடி இருபது சதவீதம் வரைக்கும் இருந்துச்சு. ஆனா இப்போ அதை வெறும் ரெண்டு சதவீதமா குறைச்சிட்டாங்க. நினைச்சு பாருங்க, இதனால உங்க செலவு எவ்வளவு குறையும்னு. அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமான மனிதாபிமான அடிப்படையிலான ஒரு நிவாரணம். இனிமேல் வாகன விபத்துகள்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு கிடைக்கிற இழப்பீட்டுத் தொகைக்கு வட்டி வரும் இல்லையா, அந்த வட்டிக்கு முழுசா வரி விலக்கு கொடுத்திருக்காங்க. இது நிஜமாவே அந்த குடும்பங்களுக்கு ஒரு பெரிய நிதி ஆறுதலா இருக்கும். சரி, சலுகைகளை பத்தி பேசிட்டோம். இப்போ நம்ம பாக்கெட்ல இருந்து கொஞ்சம் பணம் கூடுதலா போகக்கூடிய இடங்களை பார்க்கலாம். குறிப்பா நீங்க பங்குச்சந்தையில முதலீடு பண்றவரா இருந்தா இத கொஞ்சம் கவனமா கேளுங்க. Zero point one five percent இந்த நம்பரை பார்த்துக்கோங்க. இது என்னன்னு கேக்குறீங்களா? இதுதான் நீங்க ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் செய்யும்போது கட்ட வேண்டிய புது பத்திர பரிவர்த்தனை வரி, அதாவது S T T. நீங்க பண்ற ஒவ்வொரு வர்த்தகத்துக்கும் இந்த வரி இனிமேல் உண்டு. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க அடிக்கடி ட்ரேடிங் பண்றவரா இருந்தா உங்க செலவுகள் இனிமேல் கொஞ்சம் அதிகமாக போகுதுன்னு அர்த்தம். இந்த S T T உயர்வு உங்க லாபத்துல ஒரு சின்ன பகுதியை குறைக்கும். முதலீட்டாளர்களுக்கு இதோ ஒரு மிக முக்கியமான மாற்றம். முன்னாடியெல்லாம் ஒரு கம்பெனி அதோட பங்குகளை திரும்ப வாங்கும்போது அதுக்கான வரி சுமைய அந்த கம்பெனியே ஏத்துக்கும். ஆனா இப்போ நிலைமை தலைகீழா மாறிடுச்சு. இனிமேல் அந்த வரி நம்ம மேல, அதாவது பங்குதாரர்கள் மேல தான் விழுது. நீங்க தான் அந்த மூலதன ஆதாய வரியா கட்டணும். சரி, முதலீடுகளை பத்தி பேசிட்டோம். இப்போ வரி தொடர்பான ஆவணங்கள் மற்றும் விதிமுறைகள் பக்கம் வரலாம். இங்க அரசாங்கம் சில விஷயங்களை எளிதாக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. வெளிநாட்டுல சொத்து வச்சிருக்கிறவங்களுக்கு இது ஒரு முக்கியமான அறிவிப்பு. நீங்க இதுவரைக்கும் கணக்குல காட்டாத சொத்துக்கள் ஏதாவது இருந்தா அதை இப்போ ஒரு குறிப்பிட்ட கட்டணம் கட்டி முறைப்படுத்திக்க ஒரு ஒன் டைம் வாய்ப்பு கொடுத்திருக்காங்க.
இந்த திட்டத்தை பயன்படுத்திக்க உங்களுக்கு ஆறு மாசம் டைம் இருக்கு. இந்த காலகட்டத்துல உங்க வெளிநாடு சொத்துக்களை நீங்க அறிவிச்சிட்டா எதிர்காலத்துல வர்ற சட்ட சிக்கல்களை ஈஸியா தவிர்க்கலாம். இதோ வரி கட்டுறவங்களுக்கு இன்னொரு நல்ல செய்தி. இனிமேல் சின்ன சின்ன தொழில்நுட்ப தவறுகளுக்கு பெரிய அபராதங்கள் இருக்காது. அதுக்கு பதிலா ஒரு சின்ன கட்டணம் கட்டினா போதும். இது தேவையில்லாத பயத்தை குறைக்கும்.
அரசாங்கத்தோட நோக்கம் என்னங்கிறது இந்த ஒரு வரி தெளிவா சொல்லுது. சாதாரண குடிமக்கள் எந்த கஷ்டமும் இல்லாம விதிமுறைகளை பின்பற்றணும். அதுக்காகத்தான் வரி விதிப்பு முறையை எளிதாக்க முயற்சி பண்றாங்களாம்.
சரி, இத்தனை மாற்றங்களையும் பார்த்துட்டோம். இப்ப சுருக்கமா இது எல்லாமே உங்களை எப்படி பாதிக்க போகுதுன்னு ஒரு தொகுப்பா பார்க்கலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா, உங்க மாதாந்திர சம்பளத்துல வரியில எந்த மாற்றமும் தெரியாது. ஆனா உங்க வெளிநாட்டு பயணங்கள், முதலீடுகள், வரி தாக்கல் செய்யற முறை, இதுல எல்லாம் மாற்றங்கள் இருக்கு. அதனால உங்க வருடாந்திர நிதி திட்டத்தை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு மறுபரிசீலனை பண்றது ரொம்ப நல்லது. ஆக இந்த புது பட்ஜெட் நம்ம வரி வாழ்க்கைய நிஜமாவே எளிதாக்கி இருக்கா, இல்ல புதுவிதமான சிக்கல்களை கொண்டு வந்திருக்கா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.